என்னது
சிக்கன். பாத்துமா, எடுத்து போய் டஸ்ட்பின்ல போடு.
இருமா, அது எதுக்கு டஸ்ட்பின்ல வாங்கடி, அதை கையில வாங்கு. முனி வெளியில வேலை பார்த்துட்டு இருக்கான், அவன்கிட்ட கொண்டு போய் ஐயாவுக்கு சாப்பிட கொடுத்தேன். அவர் எனக்கு காய்ச்சல் வேணாம், கொண்டு போய் முனிக்கு சாப்பிட கொடுன்னு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொண்டு குடி. கருப்பு ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும், அந்த பீரோல வச்சிருக்கேன், அதையும் எடுத்து கொண்டு கொடு. இன்னொரு பத்து ரூபா போஸ்டா சேர்த்து ஓட்டுவான்.
முனி, கருப்பு துணின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமே, ஐயா கொடுக்க சொன்னார்.
அம்மா,
ஐயா சாப்பிடுறதுக்காக சிக்கன் பீஸ் எடுத்துட்டு போனேன். அவர் எனக்கு வேணா ஃபர்ஸ்ட் முனிக்கு கொடுன்னாரு. சாப்பிடுங்க, உங்க மேல எவ்வளவு பிரியம்.
ஆஹா, இவனா?
ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், இந்த பெரியார் பற்றி எந்த விமர்சனத்துல
இப்ப நீ எதுக்கு வந்த? ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன். பதினெட்டு பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
சீமான் வந்து எப்படி ஒரு மலினப்படுத்தப்பட்ட அரசியல் பண்றாருங்கிறது மட்டும் சொல்றேன்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
பெரியார் வந்து கற்பு பற்றி ஒழுக்கம் பற்றி பேசிய விஷயங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான வந்து ஒரு நவீன பெண்ணிய சிந்தனைகளோடு ஒப்பிடத்தக்கது.
ஏன் வாங்குது பசி மயக்கம்?
அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு பொது சமூகம் வந்து இன்னைக்கு வரைக்கும் தயாரா இருக்காது. பொது புத்திக்கு எதிரானதுதான் அது. ஆனால் அதை வந்து சீமான் என்ன பண்ணுகிறார்னா, அந்த கற்பு பற்றி ஒழுக்கம் பற்றி பெரியார் பேசக்கூடிய விஷயங்கள் பொது புத்திக்கு எதிரானதாக இருக்கும் அப்படிங்கிறனால சென்டிமெண்டலா அதுல இருக்கக்கூடிய நாலு வார்த்தைகள் அஞ்சு வார்த்தைகளை மட்டுமே எடுத்து வச்சுட்டு அதை வந்து பொது சமூகத்தை பெரியாருக்கு எதிராக தூண்டி விடக்கூடிய விஷயத்தை செய்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
பெரியார் வந்து பாலியல் சுதந்திரம் கற்பு பற்றி பேசியவர் தான். ஆனால் அதே நேரத்தில் வந்து அவர் மீது எந்த விதமான பாலியல் புகார்கள் பெரியார் மீது கிடையவே கிடையாது. அவர் மீது எந்த விதமான பாலியல் புகார்கள் பெரியார் மீது கிடையவே கிடையாது.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
கற்பாட்சி அவர் பேசினார். கற்பப்பைய பெண்கள் வந்து பிள்ளை பேரும் இயந்திரம் கிடையாது, பெண்கள் சுதந்திரம் அடையும் என்றால் கற்பப்பை எடுக்கணும்னு சொல்றாரு தவிர யாரையும் ஏமாற்றி அவர் கற்களிப்பு பண்ணது கிடையாது. யாரையும் ஏமாற்றி அவர் கற்களிப்பு பண்ணது கிடையாது. அவர் வந்து ரொம்ப நேர்மையானவர். இன்னொரு ஆமா, இப்படி இறங்கினா அப்படிதான் சொல்லு. சரி, ஓகே, அது இல்ல. ஏன் வந்து
தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம் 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 வேண்டாம்.
சரி, ஓகே. இந்த இந்த
ராசையா எப்படிப்பா அப்படி எல்லாம் வந்துட்டாயா வந்துட்டாயா?
திரு கார்த்திக், பாஜகவுடைய விருப்பம், இலக்கு, செயல் திட்டத்திற்கு திரு சீமானுடைய செயல்பாடுகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கு அப்படின்னு விமர்சிக்கிறார்.
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது.
விடவே கூடாது.
இல்ல, இந்த பா இந்த பார்வை வந்து ஒரு அபத்தமான பார்வை, ஒரு அற்பத்தனமான பார்வைன்னு சொல்றேன்.
டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சிரு.
இந்த பாஜக எங்க வந்துச்சு முதல்ல? நாம் தமிழர் கட்சி பெரியார் அணுகிறதுக்கும் பாஜக அணுகிறதுக்கும் பெரிய மாறுபாடு இருக்கு.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, சமூக நீதி, சமூக விடுதலை, பெண்ணியம் போன்றவற்றை பேசுவதால பாஜக எதிர்க்குது.
கிட்ட வந்து மூஞ்செல்லாம் கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, சமூக நீதி, சமூக விடுதலை, பெண்ணியம் போன்றவற்றில் பெரியார் சமரசம் பண்ணிட்டாரு, சறுக்கிட்டாரு, தன்முரண்கள் இருக்கு, அதுல வந்து சந்தர்ப்பவாதம் இருக்கு, தன்முனைப்பு இருக்கு அப்படின்னு நாங்க விமர்சனம் வைக்கிறோம்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
நீங்க எது கேட்டாலும் உடனே பாஜக போய் நிப்பீங்க அப்படின்னா இது உள்நோக்கம் கற்பிக்கிறது. பெரியாரை நாங்க எவ்வாறு அணுகிறோம் அப்படின்னா, வரலாற்று வரிசையில காலப்போக்கில் பாக்குறப்ப அவரும் ஒரு பங்களிப்பு செஞ்சாரு, அவரும் போராடினார்னா மாற்று கருத்து இல்லை.
விஸ்வரூபம் கமல் ரேஞ்சுக்கு யோசிக்கிறியாப்பா?
ஆனா எல்லா போராட்டத்தையும் எல்லா பங்களிப்பையும் ஒருமுகப்படுத்தி நீங்க பெரியாருக்குள்ள அடக்குவீங்கன்னா இது வந்து பெரியார் மண் அப்படின்னு ஒருமுகப்படுத்துறதை வந்து வன்மையை எதிர்க்கிறோம்.
ஆடத் தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்கு.
நீங்க சொல்லப்போனா முப்பத்தெட்டுல நடந்த மொழி போராட்டம் பெரியார் பங்கெடுத்தார், பெரியார் சிறைக்கெல்லாம் போனார், மாற்று கருத்து இல்லை. தாளமுத்து நடராசன் பெரியாரியவாதிகள், மாற்று கருத்து இல்லை. அறுபத்தி நடந்த மொழி போராட்டத்துல பெரியார் போராடியவங்களை வந்து கொச்சைப்படுத்தினாரு, மலினப்படுத்தினாரு. இன்னும் சொல்ல போனா கீழப்பழு சின்னசாமி தலை சிறந்த மொழிப்போர் ஈகி, அவன் வந்து கடன் தொல்லையால் செத்து போனான் அப்படின்னு சொல்லி அந்த கீழப்பழு சின்னசாமியோட சாதியை சொல்லி முதலியார் வாழ் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு.
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா நீ? இங்க வந்து அறிவு கட்டணமா பேசிக்கிட்டு இருக்க நீ.
அப்ப இதை வந்து நாங்க எடுத்து காட்டுறோம். நீங்க அப்பழுக்கட்ட புனித பிம்பமா கட்டமைச்சு ஒரு வழிபாட்டு நிலைக்கு போறீங்க. இல்ல, அப்படி இல்ல, அவங்களுக்கு முன்னாடியும் பங்களிப்பு செஞ்சிருக்காங்க. ஆதி முதல் அந்த வரை எல்லாமே பெரியார்ல இருந்து தான் தொடக்கம், எல்லாமே பெரியார் தான் அடக்கங்கிற இந்த மிகப்படுத்தப்பட்டதை சொல்றோம்.
என்னென்னமோ சொல்றீங்க, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க.
கொலை பண்ணிடுமா இந்த ஏகாம்பரம்?
அதே போல
சரி, இப்ப பெரியார் பெரியார் மீதான விமர்சனத்துக்கு மேல இன்னொரு படி போயிட்டாரே திரு சீமான். பெரியார் வெர்சஸ் பிரபாகரன்
முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
கீழ்வெண்மணி படுகொலை நடந்தப்ப அண்ணாவோட ஆட்சி காலம் நாற்பத்தி நாலு பேர் எரிச்சு கொலை செய்யப்படுறாங்க. அன்னை எரிச்சு கொலை கொலை செய்யப்படுற சமயத்துல வந்து பெரியாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கும் பிறகு ஜனவரி மாசம் ஜனவரி மாசம் வந்து நாகப்பட்டினம் பக்கம் செம்பனார் கோயில் பொதுக்கூட்டத்துல பெரியார் பங்கேற்று பேசுறாங்க. அதுல பேசுறப்ப அன்னைக்கு சாதி ஒழிப்பை பேசி பண்ணையார் ஆதிக்கத்தை எதிர்த்துனது கம்யூனிஸ்டுகள்.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
இன்னும் சொல்ல போனா எரித்து கொலை செய்யப்பட்ட நாற்பத்தி நாலு பேர்ல பெரும்பான்மை ஆட்கள் வந்து கம்யூனிஸ்ட்காரங்க. ஆனா பெரியார் யாரை சாடினார்னா கம்யூனிஸ்ட்களை தடை பண்ணணும்னாரு.
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
அந்த எரிச்சு கொன்ன கோபாலகிருஷ்ண நாயுடு உள்ளிட்ட நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை சேர்ந்தவங்களை தடை பண்ணணும்னு ஒருபோதும் சொல்லல.
இந்த எகத்தாளம் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல கீழ்வெண்மணியோட திராவிட கழக தலைவர் கோ ராமசாமியோட இல்ல திருமணம் கோபாலகிருஷ்ண நாயுடு தலைமையில் நடக்குது.
டேய்,
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நீங்க சாதி ஒழிப்பை முழுவதும் நோக்கமா கொண்டுட்டு சாதிய பேருக்கு படி பின்னோட்டா வைத்திருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ண நாயுடு தலைமையில ஏன் திருமணம் பண்ணீங்க?
ஓஹோ, ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டையில பாக்குறியா நீ?
அந்த கேள்விக்கு பதில் இல்லை. அதே போல வந்து அவர் வந்து மொழி பற்று இல்லை, இனப்பற்று இல்லை அப்படிங்கிறது. மொழி பற்று இல்லை, இனப்பற்று இல்லைன்னா திராவிடங்கிற இனம்னு ஏன் சொல்றீங்க?
வேணாம், அசிங்கம் கேட்டுறேன் பாத்துக்க. சோறு தானே திங்கிற.
அப்ப தமிழ் மீது அவர் துவேஷம் கொண்டு பல இடங்கள்ல தமிழ் துவேஷம் கொண்டு தமிழை வந்து கடுமையா சாடி, இன்னும் சொல்ல போனா முப்பதுகள் நடந்த மொழி போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு காரணம் வந்து தமிழ் மொழி மீது பற்று இல்லை, மாறா வந்து ஆங்கில வரம் தான் பண்ணேன் அப்படிங்கிறார்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
அப்படி அவரை பார்க்கிறப்ப பல முரண்கள், தன்முரண்கள். அவரை தத்துவவாதியா மதிப்பிட முடியாது, ஒரு தன்முனைப்புவாதியா மதிப்பிடலாம்.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
அதாவது மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாத மாமதி மார்க்ஸ் சொல்றாரு. நிலைப்பாடுகள் மாறலாம், சில சமயம் கோட்பாடு மாறலாம், ஆனா அது தன்னலம் இல்லாது பொது நலத்தோடு இருக்கணும்.
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தான்டா.
அதாவது முடிச்சிடறேன், முடிச்சிடறேன், முடிச்சிடறேன்.
நீங்க நீங்க அவர் நீங்க அவரை ஏ- இல்ல, நீங்க அவரை ஏத்துக்கிட்டீங்க தானே?
வா- வாய்- வாய்க்கு முடிச்சிடறேன். அது அறிவு முதிர்ச்சியாக, சிந்தனை வளர்ச்சியாக, ஆ, களப்பணி வாயிலான நீட்சியா இருக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ மூடிட்டு போ, கிளம்பு கிளம்பு பாத்து.
ஆனா பெரியார் எடுத்த நிலைப்பாடு எல்லாமே தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு அடிப்படையில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இன்னைக்கு பாஜக பேசுகிற அதே வார்த்தை அறுபத்தி ரெண்டுல பெரியார் பேசியிருக்காரு. முஸ்லீம்களுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம், அவங்க அந்நியர்கள், அவங்க பாகிஸ்தானுக்கு போட்டோம், ஆப்கானிஸ்தானுக்கு போட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது மீனிங்லெஸ்ஸா பேசிட்டு இருப்பார் சார் இவரு.
நீங்க பெரியார் மீதான விமர்சனம், பெரியார் மீதான முரண்பாடுங்கிறத நீங்க கட்சி தொடக்கத்திலிருந்து இது வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னா உ- உங்கள் மீதான பார்வை வேறு விதமா இருக்கும். ஆனா நீங்க இன விடுதலைக்கு போராடிய தந்தை அப்படின்னு அவரை நீங்க உள்வாங்குறீங்க, பெரியாரையும் முன்- முன்னிறுத்திக்கிறீங்க.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அவருக்கான நினைவேந்தல் கூட்டத்தையும் நடத்துறீங்க. திடீர்னு ஒரு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல்னு வருகிற போது திடீர்னு பெரியார் மீதான விமர்சனத்தை இவ்வளவு கூர்மைப்படுத்துறீங்க.
ஈரோடு இல்ல,
அதற்கு மேல ஒருபடி போய் பிரபாகரனை அவருக்கு எதிராக முன்னிறுத்துறீங்கிற போது உங்கள் மீது சந்தேகம் வரதானே?
நான் வரேன், நான் தெளிவா சொல்றேன். சந்தேகம் இல்லை. பாஜகவை தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி அளவுக்கு யாரும் இருக்கல. திமுக சமரசம் பண்ணியிருக்குது, இவங்க கொண்டாடக்கூடிய காங்கிரஸ் சமரசம் பண்ணியிருக்குன்னு நான் சொல்றேன். இதுல வந்து ஈரோடு தேர்தலுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
வேக்காந்தத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
பாரதியார் பிறந்தநாள் கூட்டத்தில் பேசுறப்ப பாரதியாரோட மொழி பற்ற பேசுறாங்க. அதை தொடர்ந்து பெரியார் தமிழை எவ்வாறு தூற்றினாரு அப்படின்னு பேசுறாங்க. அதுக்கும் பிறகு வாத பிரதிவாதங்கள் வந்து அது தொடர்பான கேள்விகளுக்கு பதில் சொல்றாங்க.
இல்ல தலைவர் பிரபாகரனையும் பெரியாரையும் நிறுத்த எதிராக நிறுத்தணும் அப்படிங்கிறீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா கடந்த காலத்துல நான் முடிச்சிடறேன், அந்த புடிங்க வர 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 வர
இல்ல முதல்ல நீங்க ஏன் பெரியாரை ஏன் நினைவேந்தல் கூட்டம் மூலமா உள்வாங்குனீங்கன்னு கேக்குறேன்.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
வர கடந்த காலத்துல நாங்க ஏற்றுக்கொண்டோம்.
ம் ம்
இந்த நிலைப்பாடை நாங்க வந்து மாத்திக்கிறோம். அது வந்து மறுபரிசீலனை பண்ண காரணம் என்னன்னா, பெரியாரை திறனாய்வு பண்றோம், பலதை படிக்கிறோம், அது முரணா இருக்குது, வழிகாட்டி வேண்டாம் அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு வர்றோம்.
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
நாங்க வந்து சாதியை மறுப்பதற்கும் சமத்துவத்தை பேணுறதுக்கும் பெண்ணியத்தை கொண்டாடுவதற்கும் எங்களுக்கு வந்து பெரியார் தேவையில்லை, பிரபாகரன் போதுங்கிற நிலைப்பாட்டுக்கு வர்றோம்.
இல்ல நீங்க
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
நீங்க இப்ப இப்ப இந்த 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 புகைப்படம் இருக்குல்ல, இது வந்து எம்ஜிஆர் நகர்ல நடந்த புகைப்படம் புகைப்படம்.
இல்ல அந்த கருத்தை சொல்ல வரேன் சொல்ல வரேன் ம் நான் தான் ஒத்துக்கிறேனே. ஆமா.
அதுல ரெண்டாயிரத்தி பத்துல இன விடுதலைக்கு உதவிய தந்தைன்னு இந்த பக்கம் பெரியார் படமும், அந்த பக்கம் ஈழ விடுதலைக்கு உதவிய தலைவருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்க.
ம்
கேட்டுட்டான்.
அதுல அவர் பேசுறார், தந்தை பெரியார் இன விடுதலைக்கு எப்படியெல்லாம் உதவி செய்தார்னு பேசுறார்.
ம்
இந்த ரெண்டாயிரத்தி பத்துல கூட்டம் நடந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பதினைந்து ஆண்டு காலம் பெரியார் மீதான விமர்சனங்களை எங்கேயும் பெரு பெரும் எங்கேயும் நீங்க கூர்மைப்படுத்தல.
ம் பெரியாரை முடிச்சிடறேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
இப்ப நீங்க திடீர்னு ஒரு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வருகிற போது நீங்க பேசுறீங்கிறதானே உங்க மீது விமர்சனம். நீங்க பதினைந்து ஆண்டு காலம் நீங்க மறு ஆய்வு செஞ்சீங்களா பெரியார?
இடைத்தேர்தலுக்கும் இதுக்கு ஒரு நிமிஷம்,
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
இடைத்தேர்தலுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போற கதை,
சப்பா முடியலப்பா.
இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. நாங்க விமர்சன பார்வையோட அணுகணும். இப்பதானே தெரியுது, பார்ப்பனர் துளுக்கரால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு பெரியார் சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா?
பார் மகனை வார ஒட்ட கட் பண்ணிடுவேன் போடா.
முஸ்லீம்களால தமிழ்நாட்டுக்கு ஆபத்துன்னு பெரியார் சொல்றாரு. நீங்க வந்து பாப்பான்னு இடம் கொடுத்தோம், பாப்பான்னு இடம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் இடம் கொடுத்தது வந்து சாணிக்கு பதிலாக மலத்துல கால் வச்சது போலானது அப்படின்னு பெரியார் சொல்றாங்க. இப்பதானே பிடிக்கிறோம்.
நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
கடந்த காலத்துல விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக திராவிட இயக்கங்கள் பங்களிப்பு செஞ்சாங்க, அவங்க பாடுபட்டாங்க. கடந்த கால குளத்துமணியோட பங்களிப்பையோ கு ராமகிருஷ்ணனோட பங்களிப்பையோ நாங்க மறுக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அதை பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அன்னைக்கு இனப்படுகொலை நிறுத்தப்படுறப்ப அன்னைக்கு மக்கள் கொன்றொழிக்கப்பட துணை என்னது மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் திமுக, திமுக துரோகி, காங்கிரஸ் எதிரி. அப்ப அந்த திமுகவையும் காங்கிரஸையும் ஆதரிக்கிற நிலைப்பாட்டுக்கு அத்தனை பெரியார்கள் வந்துட்டாங்க. அவங்க பெரியாரா பிரபாகரனா வர்றப்ப பெரியார் கோட்பாடுகளை திமுக தான் காப்பாத்தும், திமுக போதும்னு திமுக பண்ணிட்டாங்க.
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு.
அப்ப நாங்க என்ன சொல்றோம், நீங்க வந்து பெரியார் கொண்டு வாங்க, நாங்க பிரபாகரன் கொண்டு வர்றோம்.
சரி,
எது மக்களுக்கான அரசியல்ங்கிறத மக்கள் முடிவு போட்டுங்கிறோம்.
ஓ சுகுணா திவாகர், பெரியார் பத்தின புரிதலுக்கு இப்பதான் வர்றாங்க.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
ரெண்டாயிரத்தி பத்துல பெரியாருக்கான நினைவேந்தல் கூட்டம் நடத்துறாங்க. பதினைந்து ஆண்டு காலத்திற்கு பிறகு இடைப்பட்ட காலத்துல அவர்களுக்கு பெரியார் கடந்த காலங்களில் பேசின பேச்சுக்கள் குறித்த முரண்பாடுகள் வருகிற போது பெரியார் மீதான விமர்சனத்தை அவங்க வைக்கிறாங்க.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
முதல்ல முதல்ல நான் இந்த விவாதத்தில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிறேன்.
பெரியார் பற்றிய எந்த விமர்சனத்துக்கும் நான் பதில் சொல்ல போறதில்லை. இடும்பாவனம் கார்த்தியுடைய விமர்சனமாக இருந்தாலும் சரி, சீமானுடைய விமர்சனமாக இருந்தாலும் சரி. ஏன்னா பெரியார் சொன்னதாக சீமான் சொன்ன ஒரு விஷயம்ங்கிறது பெரியார் சொல்லாத ஒரு விஷயம்.
என்னடா ரொம்ப பயம்.
முதலில் அதற்கு ஆதாரம் கொடுங்கள் அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக கேட்கப்பட்ட விஷயம். அதற்கு இன்னைக்கு வரைக்கும் ஆதாரத்தை சீமான் கொடுக்கல.
பிச்சைப்படுறத கெடுக்காத, கம்பு வச்சிருக்க மண்டை உடைச்சு முடியாது போயா.
அப்படி ஆதாரம் கொடு இல்லை என்று சொன்னால் அதற்கு மன்னிப்பு கேட்டிருக்கணும், அதுவும் கேட்கல.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அது ஏன் கார்த்தி, அது வந்து ஒரு ஒரு பொது வெளியில ஒரு செய்தியாளர்கள் முன்பாக பேசும்போது விடுதலை இதழ்னு சொல்றாரு, இந்த தேதின்னு சொல்றாரு, இந்த வருஷம்னு சொல்றாரு.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான்.
எல்லா பேப்பரையும் அன்றைக்கு வந்த தேதியில வருஷத்துல எல்லா பேப்பரையும் எடுத்து பெரியாரிய ஆதரவாளர்கள் பொதுத்தளத்துல போட்டு பெரியார் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொன்னா ஆதாரத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் காமிக்காம மீண்டும் மீண்டும் அவதூறு மட்டுமே பேசுறது எப்படி சரியா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒட்டுமொத்தமா அவதூறுன்னு
ஏன்னா அவர் கேட்கிற கேள்வி ரொம்ப அதுக்கு மட்டும்
நான் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். அதாவது இதுல வந்து பெரியார் குறித்தான விமர்சனங்கள்ல பெரியார் இந்த வாழ்க்கை முறையை குறித்து சொன்னதோட அவங்க நின்னுக்கிறாங்க, மற்ற விமர்சனத்துக்கு வர்றதில்லை.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
நீங்க என்னன்னா இதுக்கு வழக்கு தொடுத்துருக்கீங்க, நீதிமன்றத்துல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற. வர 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 முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் இருங்க முடிச்சிடறேன் இருங்க.
டபுள் டக நாராயணா பல்லே ஆலியா நீ.
இதுல பெரியார் எழுத்துக்களை எல்லாத்தையும் நீ நாட்டுடைமையாக்குங்க, எல்லாத்தையும் சபையில வைங்க.
இல்லங்க, நீங்க ஒரு இல்ல கார்த்தி, ஒரே ஒரு நிமிஷம் கார்த்தி, நீங்க நாட்டுடைமை ஆக்காத எல்லா புத்தகத்தையும் எல்லாரும் படிக்க முடியும்.
எல்லா எழுத்தும் படிக்க முடியுதா? முப்பதுகள் என்ன பேசினா
நாட்டுடைமை ஆக்காத எல்லா புத்தகத்தையும் எல்லாரும் படிக்க முடியும். பொதுத்தளத்துல ஆதாரமா வைக்க முடியும்.
இல்ல.
நீங்க கோர்ட்லயும் ஆதாரமா கொடுக்க முடியும். நீங்க
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
நாற்பத்தெட்டுல நாற்பத்தெட்டுல
அதுக்கு எந்த அதுக்கு எந்த சட்டமும் தடை செய்யவே இல்லை. எந்த அதுக்கு எந்த சட்டமும் தடை செய்யவே இல்லை. நீங்க ஆதாரம், நீங்க
விடுதலை இதழ் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குங்க. நாற்பத்தெட்டுல என்ன இருந்தாலும் எனக்கு எப்படி தெரியும்?
யார்கிட்ட இருக்கு?
அங்க வீரமணிட்ட இருக்கு.
சரி, அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க?
நாங்க படிச்சிருக்கோம்.
எங்க படிச்சீங்க?
பல இடம் சீதை மந்தன் சொல்றாங்க, பல பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல பேர் வர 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 வர
சொல்றாங்க. நீங்க சொல்லக்கூடாது. நீங்க விடுதலை இதழ்ல படிச்சீங்களா, யாரோ சொன்னதை கேட்டு படிச்சீங்களா?
விடுதலை இதழ்ல வந்த செய்தியை சொல்றோம்.
இப்படி வளர்ற கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும்.
அந்த அது இருக்குல்ல உங்ககிட்ட, அந்த பேப்பர்ல படிச்சது இருக்குல்ல. நான் உங்களுக்கு உங்க வெப்சைட்டுக்கு நீங்க போனீங்கன்னா நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜின்னு போனீங்கன்னா நான் காமிக்கிற அந்த படம் இருக்கு,
மேட்ருக்கு வாங்க,
அவர் பேசுற செய்தி இருக்கு. அப்ப நீங்க விடுதலைன்னு ஒண்ணு இருக்கிறதுல தானே நீங்க படிச்சிருக்கீங்க. அதை நீங்க காமிச்சா புரிஞ்சு போச்சு.
ஒரு நிமிஷம் இருங்களேன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அதை ஏன்
ஆமா,
ம்,
இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
இல்ல எப்படி நம்புறது?
நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
ஒரு வரியில பதில் சொல்ல முடியாதனால நான் தெளிவா சொல்றேன்.
ஆதாரம் இருக்குங்கிறது ஒரு வார்த்தையில போதும், ஒரு வரியே தேவையில்லை.
நீங்க ஒரு பதில வச்சுட்டு என்கிட்ட வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு நிமிஷம் சொல்றேன்.
ஆதாரம் இருக்கா இல்லையா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க.
ஒரு நிமிஷம், ஆதாரம் இருக்கு. நாங்க நீதிமன்ற நீதிமன்றத்துல நாங்க பாத்துக்கிறோம்.
இத பத்தி எல்லாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
அவர் முடிக்கட்டும், அவருடைய நேரம்.
ஒரு ஒரே
ஆதாரத்தை நீதிமன்றத்துல இல்ல கார்த்தி, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு இல்ல இல்ல நான் உங்களுக்கு நிறைய நேரம், ஒரு நிமிஷம், நிறைய நேரம் கொடுத்துட்டேன்.
அவர் நேரத்தை என்கிட்ட கேள்வி கேட்டீங்க. ஒரு வாக்கியம், ஒரு வாக்கியம்,
ஆதாரம் உங்ககிட்ட இல்ல, நீதிமன்றத்துல கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே?
ஆதாரம் இருக்கு, வர வர
இல்ல அவ்வளவுதானே. இப்ப இதுல என்ன ஆன்சர் இருக்கு?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
நிலைப்பாடு எடுத்து
இல்ல, நீங்க அவர் நேரத்தை தான் உங்களுக்கு கொடுத்தீங்க.
நீங்க அவர் அதாவது நீங்க ஒண்ணு அவரை பேச விட்டுக்கணும். கேட்டீங்க.
ஆமா, நீங்க தான் சொல்லலையே.
அப்ப நான் முழுமையா சொல்றேன் கேளுங்க.
நீதிமன்றத்துல கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க மீண்டும் மீண்டும் என்ன சொல்றீங்க?
நீங்க வேற நேரங்காலம் தெரியாம உயிரை வாங்கிட்டு போங்க வெளிய.
அதுக்கு பதில் சொல்லியாச்சு.
சொல்லுங்க.
நீதிமன்றத்துல அங்க தாக்கல் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே?
அதோட சேர்த்து பெரியார் எழுத்துக்களை குடியரசு வந்து குளத்தமணி பாடுபட்டு போராடி வெளில கொண்டு வந்திருக்காங்க.
அது வேற அது வேற ஆர்குமெண்ட் சார்.
விடுதலை வெளில விடுங்க.
நீங்க இல்ல சார், அது வேற ஆர்குமெண்ட்.
ஒன்று வாங்க
நீங்க நாட்டுடைமையாக்குறது குறித்து இங்க பேசாதீங்க. ஆதாரத்தை நீதிமன்றத்துல கொடுக்க போறீங்க, உங்ககிட்ட இப்ப இல்ல இல்ல. சரி சுகுணா, நீங்க பேசுங்க.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்து இருக்க.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.